அத்தியாயம் 13. சில நேரம் பரிசு, சில நேரம் சவுக்கு. பல நேரங்களில் நான் நானாக இருந்ததில்லை. குருடர்கள் மத்தியிலே யானையைப் போலானேன். சுதந்திரமான ஓர் சிறைவாசியாய் நான் ஆனேன். காமராஜர் அரங்கின் வெளியே காரை நிறுத்தினான் ஆதித்தன். விளக்குகளின் ஒளிச்சிதறலில் சொர்க்கலோகம் போல் மின்னிக் கொண்டிருந்தது இரவு நேர சென்னை மாநகரம். காமராஜர் அரங்கின் விஐபிகளுக்கான நுழைவாயிலின் வழியே உள்ளே நுழைந்தான் அவன். ஆதித்தனின் நெருங்கிய நண்பர் ஒருவர் திரைப்பட தயாரிப்பாளர். அவரது புதிய படத்தின் பாடல்கள் அடங்கிய கேசட் வெளியீட்டு விழாவிற்கு அவனுக்கு அழைப்பிதழ் அனுப்பியிருந்தார். தனிமை சூழ்ந்த அவனது வாழ்வின் சூனியம் பிடித்த மாலை நேரங்களை இது போன்ற ஜனரஞ்சகமான பொழுதுபோக்குகளில் கழித்துவிட்டு பின்னிரவில் வீடு திரும்பி உறங்கி விடுவது அவன் வழக்கம். உள்ளே சென்றவன் முன் வரிசை சீட்டுகளில் ஒன்றில் அமர்ந்தான். மேடையில் நிகழ்ச்சி ஆரம்பமாகியது. யாரோ யாரோ ஒருவரை புகழ்ந்து பேச இவன் அசிரத்தையாய் சுற்றிலும் வேடிக்கை பார்த்தான். அவன் அமர்ந்திருந்த வரிசையில் சற்று தள்ளி அமர்ந்திருந்த அந்த பெண்மணியை கண்டதும் அவன் முகம் சுருங்கியது. அந்த பெண்மணி கையில்லாத ரவிக்கை அணிந்து வட மாநில பெண் போல் தோற்றம் அளித்தாள். அவனது இடப்பக்கம் அமர்ந்திருந்த வட இந்தியர் அவளது தோளை சுற்றி கை போட்டிருந்தார். வலப்பக்கம் ஆணும் பெண்ணுமாய் அந்த பெண்ணின் ஜாடையில் இளம் வயதினர் இருவரும் அமர்ந்திருந்தனர். அவர்களது பேச்சிலிருந்து அவர்கள் அந்த பெண்மணியின் கணவரும் பிள்ளைகளும் என்பது தெரிந்தது. கணவனின் ஜோக்கிற்கு கலகலவென நகைத்த வண்ணம் திரும்பிய அந்த பெண்மணியின் முகம் அவனுக்கு மிக பரிச்சயமானது போல் அவனுக்கு தோன்றியது. அந்த பெண் பார்ப்பது போல தோன்றியதும் பார்வையை திருப்பிக் கொண்டவன் மீண்டும் அவளது நகைப்பொலியை கேட்டு தன்னிச்சையாய் அவளை திரும்பி பார்த்தான். அதே நேரம் அவனை பார்த்த அந்த பெண்ணின் கண்களில் ஒரு வியப்பு தோன்றி மறைந்தது. நிச்சயம் அந்த பெண் அவனுக்கு அறிமுகமானவள். யாராயிருக்கும் என்று எண்ணமிட்டபடி சேரில் சாய்ந்து அமர்ந்தான். மேடையில் கேசட்டை புகழ்பெற்ற இயக்குனர் ஒருவர் வழங்க தயாரிப்பாளர் பெற்றுக்கொண்டிருந்தார். மேடையிலிருந்து இறங்கிய ஆதித்தனின் நண்பர் அவனை நோக்கி வந்தார். Welcome Adithan, ரொம்ப பிஸியா இருந்தேன், கவனிக்க முடியல. அதனால என்ன, எல்லாம் வசதியா இருக்கா? ரொம்ப வசதியா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். ஆதித்தனுடன் பேசிக் கொண்டிருந்தவரின் கவனத்தை அந்த பெண்மணியின் நகைப்பு ஈர்த்தது. திரும்பி பார்த்த ஆதித்தனின் கண்களில் தீப்பொறி பறந்தது. கூட்டத்தின் மத்தியில் மற்றவர்கள் கவனத்தை ஈர்க்கும்படி என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கிறது என்று அவன் எரிச்சலுற, அவனது நண்பரோ உற்சாகமாய், ஓ, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கபூர் குடும்பத்தோடு வந்திருக்காங்களா என்றபடி ஆதித்தனின் நண்பர் அந்த குடும்பத்தை நோக்கி சென்றார். அவர் நீட்டிய கைகளை தாராளமாய் பற்றி குலுக்கிய அந்த பெண் அவனுடன் மிக சரளமாய் பேசிக் கொண்டிருந்தாள்.
பேச்சு வாக்கில் திரும்பிய ஆதித்தனின் நண்பர் அவனை அழைத்தார். இவன் எழுந்து அவர்கள் அருகில் சென்றான். இவர் மிஸ்டர் கபூர், இவங்க தான் மிஸ்ஸஸ் கபூர். ஏன் எனக்கென்று பெயர் இல்லையா ராதா? ராதாகிருஷ்ணன் என்ற ஆதித்தனின் நண்பரது பெயரை சுருக்கி ராதா என்று அழைத்துச் சிரித்தாள் அந்த மிஸ்ஸஸ் கபூர். உடனே மனைவி ஏதோ பெரிய ஜோக்கை சொல்லிவிட்டது போல் ஹோ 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 என்று விழுந்து விழுந்து சிரித்து அந்த கபூர், அவள் பெயரைத்தான் சொல்லிவிடுங்களேன் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன். என்ன ஹனி, உனக்காக நான் சிபாரிசு செய்துவிட்டேன், இப்போ திருப்தி தானே என்றார். அவருடன் சேர்ந்து சிரித்த ராதாகிருஷ்ணன், ஆதித்தன், இவங்க மிஸ்ஸஸ் பூங்கா கபூர் என்று கூறினார். என்ன இது பூங்கான்னு ஒரு பெயரான்னு உங்க ஃப்ரெண்டு நினைச்சிட போறார், அப்புறம் என் பிள்ளைகளின் பெயர்கள் செடி கொடின்னு வருமோன்னு பயந்துட போறார் என்று பூங்கா என்று அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பெண் சொல்லி சிரிக்க கூட சேர்ந்து அவள் கணவரும் சிரிக்க ஆரம்பித்தார். சிரிப்பாய் சிரிக்கிறது தான் இவங்க பழக்கம் போல, என்ன பழக்கமோ என்ன குடும்பமோ என்று நினைத்தபடி கை குலுக்க நீட்டிய அவளது கைகளை புறக்கணித்து கபூருக்கு கை நீட்டியவனின் மனதில் இடி இடித்து மின்னல் வெட்டியது. படாரென்று திரும்பி கையில்லாத ஜாக்கெட் அணிந்து உதடுகளில் சாயம் தீட்டி தலைமுடியை கவனமாய் வெட்டி முதுகில் விரிய விட்டு நவ நாகரிக வட இந்திய பெண்ணின் ஓர் அங்கமாய் நின்றிருந்த அந்த மாதை உற்று பார்த்தான். பூங்கா, பூங்காவனம், மலையப்பனின் மனைவியாக இருந்த பூங்காவனம். இவனை பெற்று போட்டுவிட்டு எவனோ ஒரு வட இந்தியனுடன் தலைமறைவாகி போன பூங்காவனம். அந்த பனையூர் கிராமத்து வீட்டின் தேவையில்லாத சாமான்கள் போடும் அறையில் கண்ணாடி நொறுங்கிய பிரேமிட்ட படத்தில் சிரித்து கொண்டிருந்த பூங்காவனம். தாயின் முகம் எப்படி இருக்கும் என்று இவன் தேம்பி அழுதபோது தியாகி தணிகாச்சலம் தேடி எடுத்து கொடுத்த படத்தில் இருந்த பூங்காவனம் இங்கே வட இந்தியன் ஒருவனின் மனைவியாக எதிரில் நின்றாள். அவள் அருகில் நின்று கொண்டிருந்த இளம் வயது பெண்ணையும் இளைஞனையும் காட்டி, இது மோனிகா, இவங்க மகள், இது சுனில், இவங்க மகன் என்று அறிமுகம் செய்து வைத்தார் ராதாகிருஷ்ணன். அழகான அளவான ஃபேமிலி என்று கூறி அதற்கும் பூங்கா சிரிக்க அவளது கணவர் அவளை தோளோடு அணைத்து கொண்டார். பிள்ளையும் பெண்ணும் அவள் அருகில் வந்து ஏதோ கேட்க கணவரின் அணைப்பிலிருந்து விலகி பெண்ணையும் பையனையும் இரு கைகளாலும் அணைத்து கொண்டு அவள் பதில் கூறினாள். அவனை பெற்ற தாய் வேறு ஒரு மனிதரின் பிள்ளைகளுக்கு தாயாக அவன் எதிரில் நிற்கிறாள். இந்த கொடுமையை அவன் எங்கே போய் சொல்வான்? இப்படியே பூமியில் புதைந்து போனால்தான் என்ன? தசைகள் இறுக முகத்தை திருப்பிக் கொண்டவன் நகரப் போனான். எங்களையெல்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க யாருன்னு சொல்லாம போனா எப்படி என்ற பூங்காவனத்தின் கேள்வியில் நின்றான். என் நண்பன் ஆதித்தன், மெக்னா பவர்ஸ் லிமிடெட் கம்பெனியின் GM என்று அவனை அறிமுகப்படுத்தினார் ராதாகிருஷ்ணன். ஓ, இந்த இளம் வயதிலேயே GM என்று கண்களை விரித்த பூங்கா அவனை உற்று பார்த்தாள். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. நீங்க சென்னைக்கு இப்போதுதான் முதன் முதலா வந்திருக்கீங்க. நீங்க ஆதித்தனை பார்த்திருக்க முடியாது மிஸ்ஸஸ் கபூர்.
No mister Radhakrishnan, Poonga north Indian woman இல்லை, மദ്രാசி தான், சுத்த தமிழ் பொண்ணு. பார்த்தோம், காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஹஹஹஹா என்று கபூர் சிரிக்க இந்த முறை பூங்கா கபூரின் சிரிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இறந்த காலத்தை தேடுபவளாய் எதிரில் நின்றவனை உற்று பார்த்து கொண்டு நின்றாள். மனைவியின் முக மாறுதலை கவனித்த கபூர் மனைவியை தொடர்ந்து ஆதித்தனை உற்று நோக்கினார். ஓ, ஆச்சரியம் ஹனி, இவரை பார்த்தால் நம்ம சுனில் மாதிரியே இல்லை. அதனால தான் உனக்கு அவரை எங்கேயோ பார்த்தது போல தோன்றுகிறது. கபூரின் வார்த்தைகளில் தூக்கி வாரி போட்டு சூழ்நிலைக்கு வந்த பூங்கா சுனிலை பார்த்தாள். தாயின் ஜாடையை அப்படியே எடுத்தது போல் பூங்காவின் ஜாடையில் இருக்கும் சுனிலின் ஜாடையிலேயே ஆதித்தனும் இருந்தது எப்படி? கலங்கி தவித்தது அவளின் இதயம். எதிரில் நின்றவனின் எரிக்கும் விழிகள் எதையோ உணர்த்த, உங்க சொந்த ஊர் எது மிஸ்டர் ஆதித்தன் என்று கேட்டாள். தெரிஞ்ச என்ன செய்ய போறீங்க மேடம்? ஹஹஹஹா என்று அவன் பெரிய ஜோக்கை சொல்லிவிட்டது போல் கபூர் சிரிக்க ஆரம்பிக்க மனதிற்குள் அலுப்புடன் ராதாகிருஷ்ணன் பக்கம் திரும்பினான் அவன். ஓகே ராதா, நான் வருகிறேன், பை. விடை பெற்று கொண்டு அவன் விரைய கண்களிலிருந்து அவன் மறையும் வரை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பூங்கா. அவனுடைய சொந்த ஊர் குற்றாலம் பக்கம் ஒரு கிராமம்னு சொல்வான் மேடம் என்றார் ராதாகிருஷ்ணன். அதிர்ந்து போன பூங்காவின் காலடியில் பூமி நழுவியது. ஐயோ, அவன் யாரோ ஒருவன் இல்லை, அவள் பெற்ற பிள்ளைதானா? தாயறியா சூழில்லை. அவனை கண்டதும் அவள் நெஞ்சம் நடுங்கியது இதனால்தானா? அவளது மன போராட்டத்தை அறியாத கபூர், என்ன ஹனி, அவரை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் கேட்குற? ஒருவேளை நம்ம மோனிகாவுக்கு ஏத்த மாப்பிள்ளையா இருப்பாரோன்னு பாக்குறியா என்று கேட்டு வைக்க அதிர்ந்து போன பூங்கா நான்சென்ஸ் என்று கத்தினாள். எதிர்பாராத அவளின் இந்த கோபத்தில் திகைத்து போன கபூர், எதற்கு இத்தனை கோபம் ஹனி என்றார் புரியாதவராய். நத்திங் என்றபடி தலையை பிடித்து கொண்டவளிடம், ஆதித்தன் is very handsome இல்லம்மா என்றாள் மோனிகா. அவ்வளவுதான். பொறுமை எல்லை மீற படாரென்று மகளின் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டாள் பூங்கா. அடிப்பட்ட கன்னத்தை பிடித்து கொண்டு குழந்தையாய் நின்ற மோனிகாவின் கண்களில் கண்ணீர் குளம் கட்டி நிற்க மகளை முறைத்து பார்த்தவள் அந்த இடத்தை விட்டு வேகமாய் அகன்றாள். சாரி மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், அவளுக்கு தலைவலி போல, நாங்க கிளம்புறோம், பை என்றபடி நிலைமையை சமாளித்து விடை பெற்ற கபூர் பூங்காவை தொடர்ந்து சென்றார். மோனிகாவின் தோளில் கை போட்டு சமாதானம் செய்தபடி தமக்கையை அழைத்துச் சென்றான் சுனில். தனது அடுக்குமாடி குடியிருப்பிற்கு சென்று தன் அப்பார்ட்மெண்ட்டின் கதவை திறந்ததும் விலங்குகளை போடாமல் அப்படியே கதவை அடைத்துவிட்டு படுக்கையறைக்குள் சென்று படுக்கையில் விழுந்தான் ஆதித்தன்.
அழகான அளவான ஃபேமிலி. பூங்காவனத்தின் சிரிப்பு காதுகளில் எதிரொலிக்க அதிலிருந்து தப்பிக்க முனைபவன் போல் காதுகளை மூடிக்கொண்டு தலையணையில் முகம் புதைத்து கொண்டான் அவன். மூடிய கண்களுக்குள் பிள்ளைகள் இருவரின் தோள்களிலும் கை போட்டு அணைத்தபடி தாய்மை பெருக்கோடு நின்றிருந்தவளின் உருவம் தெரிந்தது. அவர்கள்தான் நீ பெற்ற பிள்ளைகளா? அப்போது நான் யார்? சொல்லு, நான் யார்? அந்தராத்மா அலற எழுந்து உட்கார்ந்து தலையை பிடித்து கொண்டான். குந்திக்கு அர்ஜுனன் தானே பிள்ளை, கர்ணன் அனாதை தானே? கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. அந்த கலியுக கர்ணனின் விழிகளில் உறங்காத இரவின் ஒவ்வொரு மணித்துளியும் போராட்டமாய் நகர விடியும் போது அவன் உடல் கொதிக்க ஆரம்பித்திருந்தது. அத்தியாயம் 14. சும்மா இருக்கும் மனம் சாத்தானின் உலைக்களம். சும்மா இருக்காமல் சுற்றாடும் பம்பரமாய் இறக்கையைதான் விரித்தேன் ஓர் இயந்திரப் பறவையாய். இதயத்தை மூடினேன் இறுகின தாழ்பாலால். மதியம் சாப்பாட்டு நேரம் முடிந்து சோம்பலான தூக்கம் கலந்த பின் மதிய வேலை. இனி இரவு கடைக்கான வேலைகளை மாலை 6 மணி அளவில் துவங்கினால் போதும். பாத்திரங்களை கழுவி வைத்துவிட்டு கடையை பெருக்கிவிட்டு கனகம் விடைபெற்று சென்று விட்டாள். ஆடிய பாதம் தேவையான முன் வேலைகளை செய்துவிட்டு சென்றுவிட அன்னம் வாசல் கதவை மூடிவிட்டு உள்ளே வந்தாள். நாற்காலியில் கிடந்த சந்தியாவின் துவைத்து உலர்ந்த துணிகளை மடித்து வைக்க ஆரம்பித்த போது வாசல் கதவு தட்டப்பட்டது. சென்று திறந்தால் சந்தானலட்சுமி நின்று கொண்டிருந்தாள். வா சந்தானம், இப்பதான் வழி தெரிஞ்சுதா, உள்ள வா என்றவள் சந்தானலட்சுமி உள்ளே வந்தவுடன் கதவை மூடிவிட்டு வந்து சமையலறைக்கு சென்றாள். சந்தானம் பின்பக்க அறையில் அமர்ந்து அன்னம் மடித்து கொண்டிருந்த சந்தியாவின் துணிகளை தொடர்ந்து மடிக்க ஆரம்பித்தாள். 2 டம்ளர்களில் காஃபியுடன் வந்த அன்னம் சந்தானலட்சுமியுடன் ஒரு காஃபி டம்ளரை கொடுத்துவிட்டு எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். அதற்குள் சந்தியாவின் துணிகளை மடித்து விட்டிருந்த சந்தானலட்சுமி காஃபியை குடித்தவாறு அன்னத்தை பார்வையால் ஆராய்ந்து கொண்டிருந்தாள். தோழியின் துளைக்கும் பார்வையை கண்டும் காணாதவள் போல் காஃபியை குடித்து முடித்த அன்னம், என்னடி பார்வையால என்ன பொத்தல் போடுற, என்ன விஷயம் என்று வினவியபடி சந்தானலட்சுமி கொடுத்த காஃபி டம்ளரையும் அவள் குடித்த டம்ளரையும் பாத்திரம் கழுவும் இடத்தில் போட்டுவிட்டு அமர்ந்தாள். சந்தியா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறியான். அவளும் வேலைக்கு போய் 4 மாதங்களாகிவிட்டது. கை நிறைய சம்பளம். இன்னும் ப்ரமோஷன் வந்தால் சம்பளம் எதிர்பார்க்காத அளவில் கூட கிடைக்கும் பெரியம்மாங்கிறா. கடையை மூடிட்டு ரெஸ்ட் எடுமான்னு அவ கெஞ்சினா விதண்டவாத பேசுறியாமே, இது என்ன பிடிவாதம் அண்ணா? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீ தெம்பாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் சந்தியாவுக்கு துணையாக இருக்க முடியும். இது வரைக்கும் நீ உழைச்சதுல அர்த்தம் இருக்கு. இப்போதுதான் உன் குறிக்கோள் நிறைவேறிடுச்சே. இனிமேல் யாருக்காக நீ இந்த ஓட்டம் ஓடணும்? உன் ஓட்டத்தையும் உழைப்பையும் நிறுத்து அண்ணோ. இனி உன் உடம்பு இந்த உழைப்பை தாங்காது.
நீ நினைச்சதை சாதிச்சிட்ட. சந்தியாவை படிக்க வச்சு ஆளாக்கி அவளோட சொந்த காலில் நிற்க வச்சிட்ட. நீ கனவு கண்டது போல அவளும் சுயமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. இனிமேலும் ஏண்டி நீ ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்கிற? அவ குழந்தடி. உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா அந்த குழந்தை மனசு தாங்காதடி அண்ணோ. நீ ஓய்வெடுக்க ஆரம்பி. சந்தானம், அவ குழந்தைன்னு நீயே உன் வாயால சொல்லிட்ட. அவளுக்கு தான் புரியாது. உனக்குமா என் வேதனையும் தவிப்பும் புரியல? எதை சொல்றடி? வேலை நிரந்தரமாகணும்னு நீ சந்தியாவிடம் சொன்னதை சொல்கிறாயா? அண்ணோ, சந்தியாவுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் நிறைய இருக்கு. ஊர்ல இருக்கிற அத்தனை கோர்ஸையும் நீ படிக்க வச்சிருக்கிற. அவ தகுதிக்கு இந்த வேலை போனாலும் 1000 வேலை உடனுக்குடன் கிடைச்சிரும். அவ சம்பாதிக்கிறத நிக்காதடி அண்ணோ. நீ உட்காந்து சாப்பிடு. சந்தானோ, நான் அவளை படிக்க வச்சது, வேலைக்கு அனுப்புனது அவளோட எதிர்காலத்தின் நன்மைக்காக, அவ தன் காலில் நிக்கணுங்கிறதுக்காக. எனக்கு வந்த அவல நிலை என் பொண்ணுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அவ சம்பாத்தியத்துல நான் உட்காந்து சாப்பிடணும் என்பதற்காக இல்லை. எனக்கு புரியல அண்ணோ, நீ என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு புரியல. அம்மா பொண்ணுக்கிடையே ஈகோ எதுக்குடி? சந்தானோ, என்னடி இப்படி சொல்ற? என் பொண்ணுகிட்ட நான் ஈகோ பாப்பேனா? என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? மன்னிச்சுக்கொடி அண்ணோ, நீ தான் என் மரமண்டைக்கு புரிகிற மாதிரி உடைச்சு பேசுற. நீ என்னதான் நினைக்கிற? எனக்கு நேர்ந்த கதி என் பொண்ணுக்கு நேர்ந்து விடக்கூடாது. 4 சவருக்குள் அடைப்பட்டு வெளியுலகம் தெரியாமல் என் வாழ்க்கையை நான் தோற்ற மாதிரி என் பெண்ணும் கிணற்று தவளையாக இருந்து ஏமாந்து விடக்கூடாது. எனக்கு தோள் கொடுக்கவும் பாதுகாப்பு கொடுக்கவும் வழிகாட்டவும் நீயும் உன் குடும்பமும் இருந்தீங்கடி. நீங்க எல்லாரும் இல்லாவிட்டால் என் கதி என்ன ஆகியிருக்கும்? உழைக்க 1000 வழி இருக்கலாம், ஆனால் மரியாதையோடு வாழ வேண்டாமா? அதை தான் என் பெண்ணுக்கு தேடி கொடுத்தேன். சந்தியா பெண் சிங்கம் சந்தானம். எந்த சூழ்நிலையையும் சந்திப்பாள், எல்லாவற்றையும் ஜெயித்து வந்து விடுவாள். எனக்கு வேண்டியது அதுதான். அதை விட்டுவிட்டு அவ சம்பாதிப்பா, அவ காசில் நான் உட்கார்ந்து சாப்பிட்டு உயிரை வளர்த்துக்கலாம்னு நினைச்சு அவளை ஆளாக்கல சந்தானம். பாத்தியா, இப்பதானே என் பொண்ணுகிட்ட நான் ஈகோ பாப்பேனான்னு கேட்டேன், இப்ப இப்படி பேசுறியே. அவ இதை கேட்டா தாங்குவாளா? எனக்கு தெரியும்டி, அதுதான் உன்கிட்ட என் மனசை திறந்து சொல்றேன். உன்கிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்லுவேன் சொல்லு? தோழியின் வார்த்தைகளில் மனம் நெகிழ்ந்த சந்தானலட்சுமியின் கண்களில் நீர் தழும்பியது. என்கிட்ட தான் சொல்லணும். என்கிட்ட உன் மனச்சுமைய பூராவும் இறக்கி வச்சிருன்னு தானே நான் சொல்றேன். இன்னும் ஏன் மனசுல போட்டு கொமைஞ்சுக்கிட்டே இருக்க? உன் உடம்பு இருக்கிற நிலை உனக்கு தெரியாதடி. அது தெரிந்தால் நீ இப்படி பேச மாட்டாய். அது எங்களுக்கும் உன் பொண்ணுக்கும் தான் தெரியும். அதனாலதான் அவ இந்த பாடுபடுறா. எனக்கும் தெரியும் சந்தானம். அன்னத்தின் அமைதியான பதில் சந்தானலட்சுமியை அலற வைத்தது. என்னடி தெரியும் உனக்கு? எனக்கு வந்திருக்கிறது இதய நோய்னு தெரியும். அடி பாவி, எப்படிடி உனக்கு தெரிஞ்சது?
சந்தியா இல்லாத சமயம் எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. என்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு நானாக வேற ஒரு டாக்டர் கிட்ட போனேன். அவர் தான் எனக்கு வந்திருக்கிறது இதய நோயின்னு சொன்னார். உன்கிட்ட நேராவே சொன்னாரா? அப்படி சொல்லலாமா? தெய்வமே, அவர் மேல தப்பில்லை சந்தானம். யாரும் உங்க கூட வரலையான்னு கேட்டாரு. நான் யாரும் இல்லாத அனாதைன்னு சொன்னேன். அதனால் வேறு வழியில்லாமல் என் நோயை பற்றி என்னிடமே சொன்னார். ஏண்டி பாவி அப்படி சொன்ன? என் புருஷனை பத்தி தான் முழுசா தெரிஞ்சுக்காம கோட்டை விட்டுட்டேன். என் நோயை பத்தியாவது எனக்கு முழுசா தெரிய வேண்டாமா? தெரிஞ்சுக்கிட்டல்ல, அப்புறம் ஏண்டி பிடிவாதம் பிடிக்கிற? உன் உயிரோடு ஏன் இந்த விளையாட்டு விளையாடுற? அந்த பச்சை மண்ணை ஏண்டி பரிதவிக்க விடுற? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவ தாங்குவாளா? இப்போதான் அவளை பெண் சிங்கம்னு சொன்ன, நீ பச்சை மண்ணுங்கிற. அவ ஜெயிக்க பிறந்தவடி. உன்னை தோற்ற பின்னால அவ எதை ஜெயித்து என்ன பண்ண? வாழ்க்கை பூராவும் அம்மா கூடவே வரமாட்டாள்னு அவளுக்கு புரிய வைடி. அதுதான் ஏன் அண்ணோ உன் உயிரை நீயே குறைச்சிக்கணும்னு ஏண்டி கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிற? இருந்து என்ன செய்ய போகிறேன் சந்தானோ? சந்தியாவிற்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்தாகிவிட்டது. என் வேலை முடிந்து விட்டது. இனி போக வேண்டியது தானே. எல்லா கடமையும் முடிச்சிட்டியா? சந்தியாவுக்கு கல்யாணம்னு ஒன்ன பண்ணி வச்சிட்டியா? பொறு, நகை வாங்கி வச்சிட்டேன்னு சொல்லாத. நீ கெட்டிக்காரி, 50 பவுன் நகையை சேர்த்துட்ட. அதை என்கிட்ட கொடுத்து வைக்கும்போது இது சாப்பாட்டு கடை, ஆளும் பேரும் வந்து போற இடம், நம்ம கிட்ட இருந்தா பத்திரமா இருக்கும்னு நினைச்சு கொடுக்குறேன்னு வாங்கி வச்சேன். உன் மனசுல இந்த சூதுவாதி இருக்கும்னு நினைச்சு நான் வாங்கி வைக்கல. அண்ணோ, நீ பறக்க துடிக்கிற, அதனால சந்தியாவோட பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறேன்னு தெரியாம போச்சேடி. பாவி, ஏண்டி இப்படி பண்ற? சந்தானோ, நான் போகணும்னு ஆசைப்படுறேன்டி. சந்தியா ஆசைப்பட்டா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வை, இல்லைன்னா அவ விருப்பப்படி விட்டுவிடு. இது வேறயா? ஏண்டி இன்னைக்கு நல்ல வார்த்தையே பேசக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணியிருக்கியா? கல்யாணங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். பெத்தது ஒத்த பொண்ணு, அது கல்யாணம் வேணாம்னா விட்டு விடணுமா? புத்தி கித்தி கெட்டு போச்சாடி உனக்கு? அறிவு கெட்டவளே. கல்யாணம் தான் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையில ஒரு குறிக்கோளா? அதுதான் பெரிய விஷயமா? போடி முட்டாள். என் கல்யாணத்துக்கு எங்க அண்ணன் விற்காததெல்லாம் வித்து கல்யாணம் பண்ணி வச்சார். தாய் தகப்பனில்லா பொண்ணுங்கிற குறை என் தங்கச்சிக்கு தெரியக்கூடாதுன்னு மாஞ்சு மாஞ்சு சீர் செஞ்சார். கடைசியில என் கதி என்ன ஆச்சு? என் கல்யாணம் என்னை வாழ வச்சுதா? கடைசி வரைக்கும் நானும் என் பொண்ணும் வாழ கூறு கெடுத்துதா? எனக்கு கல்யாணத்துக்கு செலவழிச்ச பணத்தை எங்க அண்ணன் என் பேர்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருந்தாருன்னு வை, என் காலம் பூராவும் அந்த வட்டி காசுல நான் உட்காந்து சாப்பிட்டு இருப்பேன். போடி நீங்களும் உங்க கல்யாணமும். எல்லோருடைய கல்யாண கதையும் உன் கதை போல இருக்குதா அண்ணோ? இப்ப என்னையே எடுத்துக்க. என் தாய் தகப்பன் வசதி இல்லாதவங்க. உங்க அண்ணன் உனக்கு செஞ்ச சீர்வரிசையில 1000த்துல ஒரு பங்கு கூட செய்யல. பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. பிரதீப் அப்பா என்ன சீரும் சிறப்புமா வாழ வைக்கலையா?
ஒரு பெண்ணுக்கு கல்யாண வாழ்க்கை அமையிறது அவ அதிர்ஷ்டத்தை பொறுத்ததுன்னு ஆகி போயிடுச்சு. கல்யாண வாழ்க்கையில வெற்றி வருமா தோல்வி வருமான்னு யாராலும் சொல்ல முடியாது. ஆனா சந்தானம், ஜெயித்தா சந்தோஷம் ரெண்டு பேருக்கும், தோற்றால் துக்கம் பெண்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது. அதனால உன் பெண்ணுக்கும் கல்யாணமே தேவையில்லைன்னு நினைக்கலாமா? நான் அப்படி சொல்லல சந்தானம். சந்தியா அவ கல்யாணத்தை அவளே முடிவு பண்ணட்டும். அவளோட கணக்கு தப்பாது. நல்லது கெட்டதை அவளே அலசி ஆராய்ந்து முடிவு பண்ணட்டும். நான் வாழ்க்கையில் தோற்று போனவ. அவ கல்யாணத்தை முடிவு பண்ண நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ போறதுலயே குறியாயிரு. ஏண்டி இப்படி எங்களை பாடா படுத்துற? ஏன்னா நான் அந்த பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன்டி, பாடா பட்டுக்கிட்டு இருக்கேன். சந்தானம், நான் உன்னை ஒன்று கேட்குறேன், பதில் சொல்லு. எனக்கு இந்த நோய் இல்லைன்னு வை, நான் கடைசி வரைக்கும் சம்பாதிக்கிறேன், நீ உட்காந்து சாப்பிடுன்னு சந்தியா கேட்பாளா? என்னடி இது? அவளோட வேலை அவளோட அடையாளம்டி, அதை எப்படி விடுவா? அதையே தான் நான் சொல்றேன். இது என் வேலை, என்னோட அடையாளம். இதை எப்படி நான் விட முடியும் சந்தானம்? என் வாழ்க்கையில நான் தோத்து போய் அனாதையா பெண் குழந்தையோட வெளியில வந்தப்போ எனக்கு தாலி கட்டின மனுஷன் சொன்னா, நீ படிக்காத முண்டம்டி, எப்படி பிழைப்பேன்னு. அப்ப எனக்கு வாழ வழி காட்டினது இந்த தொழில்டி. இப்போ நான் 2 பேருக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி. என்னோட சமையலுக்கு எத்தனை ரசிகர்கள் தெரியுமா? அம்மா உணவகம் இந்த ஏரியாவில் ஃபேமஸ். என்னுடைய இந்த அடையாளத்தை விட்டுவிட்டு என்னை இந்த பூமிக்கு பாரமாக வாழ சொல்கிறாயா? இந்த கேள்விக்கு என்ன பதில் கூறுவாள் சந்தானலட்சுமி? கவிதைகளில் மனதை பிழிய வைத்து அதில் தேசப்பற்றை சூடேற்றி வைத்த எட்டயபுரத்து மீசை கவிஞனே, சொல்லடி சிவசக்தி, நிலச்சுமை என வாழ்ந்திட புரிகுவையோ என்று புலம்பி இருக்கிறானே. இந்த அன்னம் புலம்புவதில் ஆச்சரியம் என்ன இருக்கிறது? ஆனால் நீ நோயாளி அன்னம். என்னோட இப்போதைய சந்தோஷமே அதுதாண்டி. அடிப்பாவி, என்னடி இப்படி சொல்ற? பதறாதே சந்தானம். இத்தனை நாள் என் உயிரை எடுக்க நாள் குறிக்காத கடவுள் இப்போ குறிச்சிருக்காருன்னா அவன் எவ்வளவு கருணையானவன் பார்த்தாயா? சந்தியாவை வளர்த்து ஆளாக்கிட்டேன், வேலை முடிஞ்சாச்சு, இனி போக வேண்டியதுதான். அண்ணா, என் நெஞ்சில் நெருப்பு அள்ளி கொட்டாதடி. அழாத சந்தானம், இத்தனை நாள் என் நெஞ்சில் தான் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. என் பெண்ணை தவிக்க விட்டுறக்கூடாது, அடுத்தவர்கள்கிட்ட கையேந்தி நிற்கிற நிலை அவளுக்கு எந்த காலத்திலையும் வந்துவிடக்கூடாதுங்கிற வைராகிய தீ எரிந்துகிட்டு இருந்தது. அந்த தீயில் என் அடிமனதின் ஆழத்தில் இருந்த அந்த மனிதனின் நினைப்பு அமுங்கி போயிருந்தது. இப்ப கடமை முடிஞ்சதும் அந்த நினைப்பு மேலே வருது சந்தானம். என்னால் தாங்க முடியலையே. என் உயிரையே அந்த ஆள் மேல வச்சிருந்தேன்டி. அரை நிமிடத்தில் என் ஆவியை குடித்து விட்டானே. நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்டி? இந்த வேலையை நிறுத்தாமல் செய்தால்தான் என்னால் அவனை மறக்க முடியும். நிறுத்தினேன்னு வை, யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த யோசனையில் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போற உயிர் கூட பொட்டுன்னு போயிடும். நான் சும்மா இருக்கக்கூடாது சந்தானம். என்னை வேலை செய்ய விடு. அந்த பாவிய அவன் செய்த துரோகத்தை மறக்க விடு, நினைக்க வைக்காத. பொங்கி எழுந்த அன்னத்தின் உணர்வுகள் சுனாமி பேரலையாக சந்தானத்தை அடித்துச் சென்றது.
அதில் மூழ்கி போன இரு தோழிகளும் எத்தனை நேரம் அப்படியே அமர்ந்திருந்தார்களோ தெரியாது. வாசல் கதவு தட்டப்பட்ட உணர்வு பெற்று எழுந்தார்கள். கண்களை துடைத்து கொண்ட சந்தானலட்சுமி சென்று கதவை திறந்தாள். சந்தியா நின்று கொண்டிருந்தாள். எப்போ பெரியம்மா வந்தீங்க? மதியமே வந்துட்டேன், உள்ள வா. அம்மா என்ன சொல்றாங்க பெரியம்மா? பேசியிருப்பீங்கல்ல? அவளை அவ வழியிலே விட்டுடு சந்தியா, இருக்கிற காலம் வரை நிம்மதியா இருக்கட்டும். சந்தானலட்சுமி உள்ளே சென்றுவிட சந்தியா திகைத்து நின்றாள். அப்படியானால் அம்மாவின் நிம்மதி வேலை செய்வதில் தான் இருக்கிறதா? சந்தியாவின் நிம்மதியில் இல்லையா? அம்மா! மனம் அரற்ற அவள் அசையாது அங்கேயே நின்றாள். அத்தியாயம் 15. மெல்ல திறந்தது மனக்கதவு. அது சொல்லித் தெரிந்தது புது உறவு. முன்மரத்தில் படர வேண்டி தளிர்கொடியின் தவிப்பு. கதை முடிந்தாலும் இல்லை விடிந்தாலும் இறைவனவன் பொறுப்பு. காலையில் எழுந்திருக்கும் போதே தலைபாரத்தை உணர்ந்தான் ஆதித்தன். ஆனால் அதை அலட்சியம் செய்து குளித்து அலுவலகம் சென்றான். அவன் அலுவலகத்தில் நுழைந்து அரை மணி நேரம் கழித்து பதறியோடி வந்த ஷீலா பதட்டத்துடன், ஜிஎம் வந்துட்டாரா பிரியா என்று வினவினாள். அப்பவே வந்தாச்சு. ஐயோ வந்து விட்டாரா? போச்சு, இன்னைக்கு நான் மாட்டினேனா? அதெல்லாம் மாட்ட மாட்டாய், பயப்படாமல் உட்காரு. நான் சீட்டில் இல்லாததை கவனித்திருப்பாரா? யாரடி இவ? அதுதான் பதற்றப்படாதேன்னு சொல்லிட்டேன்ல, காரணம் இல்லாமல் சொல்வேனா? அதெல்லாம் நீ சீட்டில் இல்லாததை கவனிச்சிருக்க மாட்டார். அதை எப்படிடி அவ்வளவு நிச்சயமா சொல்கிறாய்? அதுவா ரொம்ப சிம்பிள். நானும் வனஜாவும் டேபிள் மேல் ஏறி உட்கார்ந்திருந்ததையே துர்வாசர் கவனிக்காமல் போனார். நீ சீட்டில் இல்லாததையா கவனிச்சிருப்பார் அப்படிங்கிற அனுமானம்தான். டேபிள் மேலே ஏறி உட்கார்ந்துருந்தீங்களா? ஏண்டி வானரங்களா, சேர் எதுக்கடி வாங்கி போட்டிருக்கு? அது நாம் வேலை செய்யும் போது உட்கார, அரட்டை அடிக்கும் போது யாராவது சேரில் உட்காருவாங்களா? அரட்டை வேற அடிச்சிங்களா? துர்வாசர் கொன்னு போட்டுருமே. இல்லையே, இந்த கதையை கேளு. வனஜாவை நேற்று மாலை பெண் பார்க்க வந்தாங்களாம். மாப்பிள்ளையோட போட்டோவை கொண்டு வந்திருந்தாள். நான் பார்த்துட்டு தரேன்னு ஒழுங்கா தாண்டி கேட்டேன். அதுக்கு என் உட்பியோட போட்டோவை நீ சைட் அடிக்க நான் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லி தரமாட்டேன்னு அடம் பிடிச்சா. நான் பிடுங்க போனேன். அவ என்கிட்ட இருந்து தப்பிக்க டேபிள் மேலே ஏறினா. நானும் விடாம டேபிள் மேலே ஏறி ஃபைட் பண்ணி போட்டோவை பிடுங்கிட்டு இருந்தேனா, துர்வாசர் வந்தாச்சு. அப்படியே ஸ்தம்பிச்சு ரெண்டு பேரும் டேபிள் மேலேயே நின்று விட்டோம். அப்புறம் என்றாள் ஷீலா ஆர்வமாய். மர்ம கதையை கூட இவ்வளவு ஆர்வமா கேட்க மாட்டாடி இவா. ஆனாலும் நீங்க சுத்த மோசம்டி. ஜிஎம் துர்வாசர் அவதாரம் எடுக்கிறதுல தப்பே இல்லை என்று மேஜையை சரி பண்ணி கொண்டே வசுமதி கூறினாள். நீ ஏண்டி சொல்ல மாட்ட? இந்நேரம் வரைக்கும் இந்த கதையை வாயில ஈ நுழையிறது கூட தெரியாம கேட்டுக்கிட்டு இருந்தவதானேடி நீ. இப்ப மேடம் மங்கையர்குல திலகம் மாதிரி அட்வைஸ் பண்ண வந்துட்டாங்க, கேளுங்கடி. அவ கிடக்கிறா பிரியா, நீ சொல்லு, துர்வாசர் கிட்ட மாட்டாம எப்படி தப்பிச்சிங்க என்று ஷீலா தூண்டினாள். நாங்க எங்கடி தப்பிச்சோம், அப்படியே ங்கன்னு முழிச்சிட்டு டேபிள் மேலேயே உக்காந்துட்டோம். அடிப்பாவிகளா, இறங்கி தொலைக்கவே இல்லையா?
இல்லடிங்கிற, இன்றைக்கு காலையிலேயே பாட்டு கச்சேரி ஆரம்பிக்க போகுதுன்னு நாங்கள் பயந்து நடுங்கிக்கிட்டு உட்காந்துருக்க, அவர் பாட்டுக்கு கல்லையும் மண்ணையும் பார்க்கறது போல என்னையும் இவளையும் பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்காரு. இது எப்படி இருக்கு? பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு என்றாள் சுசீலா. ஒருவேளை உன்னையும் இவளையும் கல்லு மண்ணுன்னு நினைச்சிட்டாரோ என்னவோ, என்ன சொன்னாலும் திருந்தாத ஜென்மங்க, லூசில் விட்டுடலாம்னு போயிட்டார் போல என்றாள் ஷீலா கிண்டலாக. ஹலோ மேடம், டேபிள் மேலே நின்னாலும் நாங்கள் கரெக்ட் டயத்துக்கு வந்து நின்றுட்டோம். நீங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட இல்லை, முழுசாக அரை மணி நேரம் லேட்டாக வந்திருக்கீங்க. இப்போ ஜிஎம் முன்னால் போய் நின்று சர்மா கம்பெனி டெண்டர் ஃபைல் இன்னும் ரெடி ஆகலை, ஷீலா கிட்ட தான் முக்கியமான என்ட்ரி நோட் இருக்கு, அவ இன்னும் வரலன்னு போட்டு கொடுத்தேன்னு வெய்யு, உன் கதை கந்தலாயிடும். என்ன செய்வா? ஐயோ பிரியா, என் செல்லமே, உன்னை போய் சொல்வேனாடி, இது சும்மா ஜுஜுபி விளையாட்டு. என் ஐஸ்கிரீம் பேபி இல்லை, மலை இறங்குடி தாயே. அது அந்த பயம் இருக்கட்டும். அந்த பெண்களின் அரட்டையை கவனித்து கொண்டிருந்த சந்தியாவிற்கு சிரிப்பு வந்தது. ஆதித்தன் ஒரு நாள் காலையில் கொஞ்சம் கவனிக்காமல் அவனது அறைக்குள் சென்று விட்டதற்கே இந்த கொண்டாட்டமா? அவளது முகம் சிரிப்பில் மலர்ந்ததை கண்ட பிரியா ஷீலாவை விட்டுவிட்டு சந்தியாவை பிடித்து கொண்டாள். என்ன சந்தியா, எதையோ நினைச்சு சிரிக்கிற? யார் நினைவு? ஆபீஸில் வந்து யாரை நினைக்க போறேன் பிரியா? அதுதானே துர்வாசரை நினைச்சா பத்தாதா என்று பிரியா கிண்டல் அடிக்க, ஆமா, அதை நினைச்சாலும் ஜில்லுன்னு ஆயிடும் என்று வனஜா எரிச்சல் பட்டாள். பயத்தில் ஜில்லுன்னு தானே விரைச்சிக்கும் என்று விளக்கம் கொடுத்த வசுமதி, அது சரி சந்தியா, ஒரு நாளில் ஒரு நிமிஷம் அதுகிட்ட கையெழுத்து வாங்கணும்னாலும் எங்களுக்கு உயிர் போய் உயிர் வருது. நீ எப்படி நாள் முழுவதும் அந்த முசுட்டு மூஞ்சிக்கிட்ட வேலை பார்க்குற என்று அதிசயப்பட்டாள். அது என்ன கொடுமையான விஷயமா? இதமான ஒரு உணர்வு சந்தியாவுக்குள் பரவியது. ஆதித்தனின் கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையுடன் கூடிய அவனது நடை, கண்களை மூடிக்கொண்டு பதில் சொல்லும் அவனது ஆழ்ந்த அறிவு, நேரம் காலம் பார்க்காமல் அவன் உழைக்கும் உழைப்பு, இமை பொழுதில் எண்ணற்ற தோற்றங்கள் அவள் இதயத்தில் தோன்றி மறைந்தன. எதிர்மறை துருவங்கள் ஈர்க்கப்படுகின்றதோ என்ற சமீப காலமாக சந்தியாவின் மனதில் சஞ்சலம் ஏற்படுத்திய சம்பவங்கள் அவள் நினைவில் ஆடியது. முதல் நாளைய சம்பவத்திற்கு பின்னால் மோதல்கள் நிகழாமல் இல்லை. நாள்தோறும் மோதல்கள் நிகழ்ந்தன. சந்தியாவின் புத்திசாலித்தனத்தால் அவை தகர்ந்தன. ஆனால் அவை தகர்க்கப்படும் போது அவன் பார்க்கும் பார்வை அது நிச்சயம் எரிக்கும் பார்வை அல்ல. ஒரு நாள் அவன் பேனா முனையை கடித்து கொண்டே பதில்களை கூற குறிப்பெடுத்து கொண்டிருந்தவள் தற்செயலாய் அவன் முகம் பார்த்தபோது அவன் கடித்து கொண்டிருந்த சிவப்பு மை பேனாவின் முனை அவன் இதழ்களில் படிந்து சிவப்பு கரை படிந்திருந்தது. எப்படி சொல்வது என்று தெரியாமல் அவள் அடிக்கடி அவன் மீது பார்வையை படரவிட அவன் முகத்தில் யோசனை வந்தது. ஏன் இப்படி பார்க்கிறாள் என்ற கேள்வி எழ அவன் புருவங்களை உயர்த்தி அவளை ஏன் என்னும் பாவனையில் நோக்கினான். தன் பார்வையை கண்டு கொண்டானே என்று முகம் சிவந்து போன சந்தியா தடுமாற்றத்துடன் கால்குலேட்டரை அவன் பக்கம் நகர்த்தினாள்.
அதன் ஸ்கிரீனில் உள்ள சிறு கண்ணாடி திரையில் தன் முகத்தை பார்த்து கொண்ட ஆதித்தன் தன் வாயில் படிந்திருந்த சிவப்பு மையை கண்டான். சிரிப்புடன் பேனாவை வைத்துவிட்டு கைக்குட்டையால் வாய் துடைத்து கொண்டே thanks என்றான். அவள் மேலும் தடுமாறியவளாய் எதற்கு என்று கேட்டாள். அவளது சிவந்த முகத்தை ரசிக்கும் பார்வை பார்த்தபடி தெரியாதா என்றான் அவன். அன்று முழுவதும் வானில் பறப்பது போல் இருந்தது அவளுக்கு. இன்னொரு நாள் கடல் நீலத்தில் காட்டன் புடவை உடுத்தியிருந்தாள் சந்தியா. அன்று மும்பையிலிருந்து அவர்கள் கம்பெனியின் கெஸ்ட் ஹவுஸிற்கு சுவர்களுக்கு என்ன நிறத்தில் வண்ணம் பூசலாம் என்று போன் வந்தது. அவன் முன்னால் போனை எடுத்து பதில் கூறி கொண்டிருந்தவன் அவளை பார்த்தவாறே, ஆகாய நீலம், கடல் நீலம்னு சொல்வாங்களே, அந்த நிறத்துல பெயிண்ட் அடிக்க சொல்லுங்கள், அது மனதிற்கு அமைதியை கொடுக்கும் நிறம் என்றான். அதை சொல்லும்போது அவனது விழிகள் அவளது புடவையின் நிறத்தை பார்க்கவில்லை, அவள் முகத்தையே பார்த்தன. மற்றொரு நாள் அவன் கேட்ட ஃபைலை எடுத்துக்கொண்டு போனவள் கையெழுத்து வாங்க அவன் மேஜையில் வைத்தபோது அவன் வேறு ஒரு வேலையில் இதை மறந்து போனவனாய் எரிச்சலுடன் இது என்ன என்று கேட்டான். அந்த ஃபைலை அன்று தயார் பண்ணி அனுப்ப வேண்டும் என்று கடுமையாக அவன் உத்தரவிட்டிருந்ததால் மதியம் சாப்பிடாமல் அதை தயார் செய்து கொண்டு வந்தாள். அவன் இது என்ன என்று கேட்டால் அவளுக்கு எப்படி இருக்கும்? கடுப்பானவள், சார் உங்க முன்னால் இருக்கிறதே இதை தான் ஃபைல் என்பார்கள். இதற்குள் இருப்பது நம்ம பெங்களூர் பிரான்ச் சம்பந்தமான விவரங்கள். இதை ரெடி பண்ணலைன்னு தான் காலையில் என்ன லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினீர்கள். இதை ரெடி பண்ண தான் நான் மதியம் சாப்பாட்டை தியாகம் பண்ணிட்டு வேலை பார்த்தேன். இப்போ இதை எடுத்து ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்தீர்களானால் நான் சாப்பிட போய்விடுவேன். எனக்கு பசிக்கிறது, கொஞ்சம் கருணை காட்டுங்கள் சார் என்றாள் பவ்யமாக. அதுவரை முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தவன் அவள் பேசி முடித்ததும் தாங்க மாட்டாமல் கடகடவென்று சிரித்து விட்டான். அவன் சிரிக்கும் போது மலர்ந்த அவனது முகத்தையும் கண்களையும் முத்துப்பல் வரிசையையும் கண்டவள் பிரமித்து நின்று விட்டாள். இவன் சிரிக்கும் போது எவ்வளவு அழகாய் இருக்கிறான் என்று நினைக்கும் போதே, ஏன் முறைக்கும் போதும் இவன் அழகுதானே என்ற எண்ணம் ஊடே ஓடியது.